கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தவ காலத்தினுடைய உச்சகட்டமான வாரத்தில் நாம் நுழைந்திருக்கிறோம். இந்நாட்களை புனித வாரம் என நாம் அழைக்கிறோம். ஏனெனில் புனிதமான நிகழ்வுகள் இந்த வாரம் முழுவதும் நடந்திருக்கிறது. முதல் நாளாக இன்று குருத்து ஞாயிறு. இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை எதிர்பார்த்து காத்திருந்தது போல, மீட்பு வரும் என அவர்கள் நம்பியிருந்ததை போல, இன்றைக்கு எருசலேமில் இருக்கிற எல்லா மக்களும் ஆண்டவர் இயேசுவை அரசர் என வாழ்த்தி அவரை புகழ்ந்து அவருக்கு ஓசன்னா பாடிய நாளை இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். அப்ப அந்த குருத்து ஞாயிறை பார்க்கிறப்ப குருத்து ஞாயிறுல நான் பயன்படுத்துகிற பொருட்கள்ல என்னென்ன முக்கியமானது? சரி, நம்ம பயன்படுத்தல வாசகத்துல என்னென்ன முக்கியமானது, என்னென்னலாம் இருக்குது? இயேசுவின் பாடுகள், உயிர் அதெல்லாம் விட்டுருங்க. இந்த பவனில தொடங்கி அதுல நாம் என்னென்னலாம் பயன்படுத்துகிறார்கள்? ஒன்று குருத்தோலை, அப்புறம் ஏன்னா நம்ம குருத்தோலை மட்டும்தான் அப்படி பயன்படுத்துறோம், அதான் அதை மட்டும் சொல்றோம். அவங்க என்னென்ன பயன்படுத்தினாங்க? போர்வை, துணி, ஆடைகள், அப்புறம் ஒலிவ கிளைகள், முக்கியமான கழுதை. அடுத்தது கழுதைக்கு அப்புறம் மொத்தம் 3 பொருள் தான், அதுக்கு மேல கிடையாது. ஒன்னு கழுதை, இரண்டாவது ஆடைகள், மூன்றாவது குருத்தோலை. இந்த மூன்று தான். நீங்க நம்ம ஈஸியா அடுத்தவங்களை திட்டுறதுக்கு பயன்படுத்துற வார்த்தை என்ன? கழுதை. யாருன்னா திட்டினா போடா கழுதை அப்படின்னு தான் திட்டுவோம். அப்ப கழுதை ஒரு எல்லா விலங்குகளையும் விட இந்த கழுதை ஒரு இரண்டாம் தர விலங்கு தான். மாடை குப்பாட்டி வைக்கிற மாதிரி கழுதை எங்க குப்பாட்டி வைப்போம்? கிடையாது. இரண்டாம் தர விலங்கு தான் இந்த கழுதை. அவங்க கழுதையை யார் பயன்படுத்துகிறார்களோ மனிதர்களை நாம் இரண்டாம் தர மனிதர்களாக தான் பார்க்கிறோம். யார் வழக்கமா கழுதை வச்சிருப்பாங்க? சலவைக்காரர்கள். யார் துணிகளை துவைக்கிறார்களோ அவர்கள் பொதி சுமக்கிற ஒரு விலங்காக அந்த கழுதையை பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். ஆனா கழுதைகிட்ட இருந்து வர்றத ஒண்ணு மட்டும் நம்ம பெருசா உயர்வா பார்க்கிறோம். என்னது?
கழுதப்பால். கழுத பால் இன்னைக்கு ரொம்ப ரேட் அதிகம். எருவு மாட்டு ஒட்டக பாலோட கழுத பால் தான் மவுஸ் அதிகம், ரேட் அதிகம். அப்ப இறைவன் தேர்ந்து கொண்ட இந்த விலங்கு எல்லோராலும் கேவலமாக பார்க்கப்பட்ட ஒரு விலங்கு, ஏளனமாக பார்க்கப்பட்ட இரண்டாம் தர விலங்கு. அப்ப பைபிள்ல எங்கெல்லாம் இந்த கழுதை நம்ம பார்க்கிறோம்? பழைய ஏற்பாட்டுல கழுதை பத்தி எங்கேயாவது பழைய ஏற்பாட்டுல பேசுறாங்களா? எண்ணிக்கை ஆகமத்தில் பாலாம் எனப்படுகிற ஒரு இறைவாக்கினன் எண்ணிக்கை ஆகமம் 22வது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். பாலாம் எனப்படுகிற ஒரு இறைவாக்கினன் ஆண்டவர் அவனுக்கு இறைவாக்கு உரைக்கு அனுப்புகிற பொழுது எரிச்சல்ல போய் என்ன பண்றான்? இறைவாக்கினர் கழுதையை அடிக்கிறான், பலமுறை அடிக்கிறான் கழுதையை. இப்ப பைபிள்ல நம்ம பார்க்கிறோம், முதல் முறையாக கழுதை பேசியதாக விவிலியம் நமக்கு சொல்கிறது. ரொம்ப நேரம் அடிச்சுனேங்கிறான், கழுதை திரும்பி பாலாமை இறைவாக்கு உரைக்க சொல்கிறது, அவனை திட்டுகிறது. ஆண்டவர் கழுதையின் வாயிலாக பேசினார் என நாம் வாசிக்கிறோம். இப்ப இரண்டாவது ஒரு இடத்துல நம்ம கழுதையை பார்க்கிறோம். எங்க ஒருத்தர் சண்டை போடுறார் கழுதையை வச்சு. யார் அவர்? யார் கழுதையை வச்சு பெலிஸ்தியரை அடிக்கிறது? யாரு? யார் அடிச்சது பெலிஸ்தியரை? யார் அடிச்சா எங்களுக்கு என்ன? சிம்சோன் கழுதையினுடைய தாடையை கொண்டு 10,000 பேராகிய பெலிஸ்தியரை அடித்துக் கொள்கிறான். அந்த கழுதை ஒரு இனத்தினுடைய எழுச்சிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகவும் பழைய ஏற்பாட்டில் இருந்திருக்கிறது. ஆக நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, நாம் சில வேளைகளில் பல நிலைகளில் மனிதர்களாகவே ஒரு பொருட்டாகவே நாம் மதிக்கப்படாத பொழுதும், அல்லது நாமெல்லாம் இரண்டாம் தரமானவர்களாக கழுதையை போல பேசப்பட்டாலும் கடவுள் நம்மை மேன்மைப்படுத்துபவராக இருக்கிறார். உலகத்துல நினைச்சு பாருங்க, நிறைய விலங்கு இருக்குது. இன்னைக்கு மிகப்பெரிய சவாரி அப்படின்னா என்ன சவாரி சொல்றோம்? ரொம்ப பணக்காரங்க சவாரி செய்யறது எதை சொன்னா சவாரி, குதிரை சவாரி. அதையும் தாண்டி யானை சவாரி. ஆண்டவர் அதையெல்லாம் தேர்ந்தெடுக்கவே இல்லை. எதை இழிவாக கருதினார்களோ அதை அவர் மேன்மைப்படுத்துபவராக இருக்கிறார். இன்னும் பழைய ஏற்பாட்டில் நிறைய உதாரணம் இருக்கிறது.
எலியா இறைவாக்கினருக்கு யார் உணவு கொடுத்தது? எலியா இறைவாக்கினர் யார் சோறு கொடுத்தது? ஆனா அது புதுமை செஞ்சார். உட்கார்ந்து கடவுளை திட்டு இருக்கிறப்ப யார் சோறு போட்டது அவருக்கு? காக்கா. நீங்க என்ன காக்கா வாயிருந்தா போட்டது நம்ம சாப்பிடுவோமா? காக்கா பார்த்தாவே அருவருப்பா தோணுது, கோபம் வருது. ஆனால் கடவுள் அருவெருப்பு என நாம் எதை கருதுகிறோமோ அதை அவர் தேர்ந்தெடுத்து மேன்மைப்படுத்துபவராக இருக்கிறார். இன்னைக்கு நம்ம எச்ச வேற யார் மேலாம் பட்டுச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும்? யாராவது ஒரு எச்ச தெரியாம மேல பட்டுச்சு நமக்கு எப்படி இருக்கும்? அப்படியே அமைதியா தொடச்சு விட்டு இருப்பீங்க போல உட்கார்ந்து பார்த்தா. உலகத்தில் இருக்கிற மொத்த கோபமும் அப்பதான் வரும். அறிவில எஸ்டி போயினே இருக்கிறேன். ஆனால் இயேசு குருடனை எவ்வாறு நலமாக்குகிறார்? உமிழ்நீர். எச்ச சொல்லணும். உமிழ்நீர் பைபிள்ல டீசெண்டா சொல்றாங்க. நம்ம வார்த்தை எச்ச. எச்ச துப்பி மண்ணை குழைச்சி அதிலிருந்து அவனுக்கு குணப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அப்ப இதையெல்லாம் நாம் எப்படி கருதுகிறோம்? ஒரு ஏளனமாக, ஒரு கீழ்த்தரமாக, ஒரு அசிங்கமாக நாம் கருதுவற்றை கடவுள் மேன்மைப்படுத்துபவராக, உயர்த்துபவராக இருக்கிறார். அப்ப நாம் சிந்திக்க வேண்டியது, ஒருவேளை என்னை இந்த சமூகம் கீழ்த்தரமானவன், அல்லது இந்த சமூகம் என்னை என்னுடைய நிலையையும் என்னுடைய செயலையும் அல்லது நான் அனுபவிக்கிற துன்பங்களையும் கஷ்டங்களையும் கடன் தொல்லைகளையும் எல்லா தொல்லைகளையும் வைத்து இந்த சமூகம் என்னை ஏளனமாக பார்த்தாலும் கடவுளுடைய பார்வையில் நாம் மேன்மை மிக்கவர்களாக இருப்போம். கடவுளுடைய பார்வையில் நாம் மேன்மை மிக்கவர்களாக மாறுவோம் என்பதை தான் இந்த கழுதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதுக்கப்புறம் யாரா நம்மளை கழுதை பெருமைப்படணும்னு நினைக்கிறேன். கடவுள் பயன்படுத்துகிற ஒரு பொருளாக மேன்மையாக நாம் மாறுவோம் என்கிற ஒரு நம்பிக்கையை கழுதை நமக்கு தருகிறது. இரண்டாவது, ஒலிவ கிளைகள், குருத்தோலைகள் என நாம் அழைக்கிறோம். அதாவது குருத்து எந்த மரத்தெல்லாம் வரும்? நம்ம வச்சுருக்கிற வீட்டுல இல்ல பக்கத்துல பாக்குற எந்தெந்த மரத்தெல்லாம் இந்த குருத்து வரும்? மாமரத்துல குருத்து வருமா? வராது. எதுல வரும் குருத்து? தென்னை மரம், பனை மரம், ஈச மரம், வாழை மரம், புளியா மரமா?
புளியாமரத்தை நம்ம வந்து துளிர் தான் சொல்லணும். அப்ப இதை போன்ற நெட்டை மரங்களில் தான், கிளைகள் விடாத மரங்களில் தான் குருத்து வரும். எதெல்லாம் கிளை வருதோ அதுல குருத்து வரவே வராது. எந்த மரங்கள் ஒன்றாக வளர்கிறதோ நேராக குருத்து இல்ல, குருத்து இருக்குது அப்படின்னா அந்த மரத்துக்கு கிளைகள் கிடையாது. அப்ப இந்த குருத்து எதை ஒரு ஒரு முறை இந்த குருத்து வரப்ப என்ன சொல்லுது அந்த மரம்? நம்ம குருத்து வரப்ப அந்த மரத்தை பார்த்து என்ன சொல்லுவோம்? புரியல. மரம் கொஞ்சம் வளருது. அப்ப அந்த குருத்து எதை நமக்கு கற்று தருகிறது? வாழ்வை. நான் உயிரோடு இருக்கிறேன், கொஞ்சம் வளர்ந்துக்கிறேன். அப்ப அந்த குருத்து மடல்கள் எதை நமக்கு அறிவுறுத்துகிறது? வாழ்வளிப்பவனுடைய கீதங்களை நான் இசைக்கிறேன், வாழ்வு தருபவருடைய புகழை நான் என்னுடைய வாயால் ஓசனா என நான் எடுத்துரைக்கிறேன் என்பதை நான் இந்த குருத்துக்கள் நமக்கு அறிவுறுத்துவதாக இருக்கிறது. ஏதோ சும்மா புளியாங்கலையெல்லாம் புடிச்சுன்னு வந்திருக்கலாம். நம்ம ஊர்ல அதிகமா இருக்குது மா இலை புளியாங்கலை எல்லாம் திரும்ப வந்திருக்கலாம். இல்ல, அப்ப இந்த நான் பயன்படுத்துகிறவை இயேசுடைய வாழ்வளிக்கக்கூடிய உயிரளிக்கக்கூடிய அந்த செயல்களை வார்த்தைகளை நமக்கு அறிவிப்பதாக இருக்கிறது. அதனால நம்ம இந்த குருத்தோலைகளை நாம் பயன்படுத்துகிறோம். மூன்றாவது நாம் பயன்படுத்துவது என்ன பயன்படுத்தலாம்? மூன்றாவது, வழியில் ஆடைகளை விரித்தவரா. எதுக்கு ஆடை விரிக்கணும்? நம்ம மாதிரி தண்ணி தெளிச்சு பெருக்கி விட்டுலாமே, வழி சுத்தமா இருக்கணும்னு. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு என்ன? கம்பள வரவேற்பு, சிவப்பு கம்பள வரவேற்பு. அடுத்துதான் பச்சை, அடுத்துதான் நீலம், ஊதா, இதெல்லாம் வருது. அப்ப இந்த சிகப்பு கம்பள வரவேற்பு இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். மிக மதிப்புக்குரிய ஒரு விரிப்பாக நாம் அதை பார்க்கிறோம். ஆனா எருசலேமின் மக்கள் அதை விரித்ததற்கு காரணம் மூதாதையர் செய்த பாவத்தின் விளைவாக நாம் பெற்றது என்ன? பாவமும் ஆடையும். ஆதி பெற்றோர் செய்த தவற்றினால் நாம் பெற்றது பாவத்தோடு சேர்ந்து இந்த ஆடையை அவமானத்தை மறைக்கக்கூடியதாக நாங்கள் பெற்றோம். அந்த பாவத்தினுடைய சம்பளமான இந்த ஆடையை நாங்கள் விரித்து மீட்பு பெறுகிறோம். உங்களுடைய பாதங்கள் இந்த பாவத்தின் சம்பளமான இந்த ஆடையை மிதிப்படுகிற பொழுது நாங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெறுபவர்களாக நாங்கள் மாறுவோம் என்பதுதான் அவருடைய நம்பிக்கையாக இருந்தது. அன்புக்குரியவர்களே, குருத்து ஞாயிறில் இருக்கிற நாம் இன்றைக்கு இயேசுவை புகழ்ந்த அதே மக்கள் 3 நாளுக்கு அப்புறம் என்ன பண்ண போறாங்க?
சாகடிக்க போகிறார்கள். ஆக நம்முடைய வாழ்வும் இப்படிப்பட்டதுதான். ஒரு நாள் நாம் புகழப்படுவோம், இன்னொரு நாள் இகழவும் படுவோம். ஒரு நாள் நம்மை உயர்த்தி பேசியவர்கள் இன்னொரு நாள் இகழ்ந்து பேசுவார்கள். ஒரு நாள் நாம் அவர்களுக்கு தேவைப்படுவோம், இன்னொரு நாள் தேவைப்படாமலும் நாம் போவோம். இதுதான் இயேசுடைய வாழ்வு செயல் நமக்கு கற்றுத் தருவதாக இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்நாளில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, நாம் இகழப்பட்டவர்களாகவோ அல்லது இழிவானவர்களாகவோ அல்லது சமூகத்தில் ஒரு பொருட்டாகவோ நாம் கருதப்படாத பொழுது மனிதர்களுடைய சிந்தனையை விட கடவுளுடைய சிந்தனையிலும் நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். இழிவானதாக கருதப்பட்டதை மட்டுமே கடவுள் உயர்த்துபவராக இருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்வையும் கடவுள் ஒரு நாள் நிச்சயம் உயர்த்துவார். நாம் அவருக்குரிய கீதங்களை பாடுகிற பொழுது, அவரோடு சேர்ந்து நம்முடைய வாழ்வை நாம் சேர்த்து செயல்படுத்துகிற பொழுது நமக்கும் வாழ்வுண்டு, நமக்கும் மீட்புண்டு என்பதை உணர்ந்து தொடர்ந்து திருப்பலியிலே நாம் பங்கேற்போம்.